ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நிறையா பேர்த்துக்கு ஃப்ரை பண்ணும் பொழுது பேன்லாம் அப்படியே ஒட்டிக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணினதுக்கு பின்னாடி நல்லா அதை வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சதும் அது நல்லா பாயில் ஆகட்டும். பாயில் ஆனதுக்கப்புறம் நாம் உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சதை அது ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கு பின்னாடி அப்படியே அந்த தண்ணியை வந்து நல்லா ட்ரைன் பண்ணிடலாம். ட்ரைன் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பேன் அடுப்பில் வச்சு அதில் ட்ரைன் பண்ண உருளைக்கிழங்கு அதில் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம உப்பு, குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக ஃப்ரை ஆகும். கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டவே ஒட்டாது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்க இதே மாதிரி செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. மேக்ஸிமம் நிறையா பேர்த்துக்கு உருளைக்கிழங்கு பொரிக்கும் பொழுது பேனில் வந்து ஒட்டிக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் பொழுது எந்த பேனாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒட்டவே ஒட்டாது. நான்ஸ்டிக்கில் தான் செய்யணும்னு இல்லை, எந்த பேனில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் கரம் மசாலா தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். கரம் மசாலா தூள், குழம்பு மிளகாய் தூள் இவ்வளவு தான். லாஸ்ட்டாக மிளகுத்தூள் போட்டு நான் இறக்கியிருக்கிறேன். மிளகுத்தூள் போடும்பொழுது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், உருளைக்கிழங்கு ஃப்ரை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி இருந்துச்சு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.